இறை ஒளியில் நடப்போம். யாக்கோபின் வம்சத்தாரே, கர்த்தரின் வெளிச்சத்திலே நடப்போம் வாருங்கள். ஏசாயா 2:5. நமக்கு முன்னிருக்கும் பாதைகள் நம்மை பயணிக்க அழைக்கின்றது. முட்கள் கற்கள் என ஆபத்தான பாதைகளே நம் கண்முன் விரிந்து கிடக்கின்றன. இந்த முட்களும் கற்களுமே நம்மை காயப்படுத்தி தடம் புரள வைத்து விழ செய்கின்றது. அதே வேளையில் நம்மை எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் பயணிக்க பாடம் கற்பிக்கின்றது. ஒரு கல் சாலையின் நடுவில் கிடந்தால் அது ஆபத்து. அதே கல் சாலையின் ஓரம் இருந்தால் அது பாதுகாப்பு. கல் எங்கிருக்கிறது என்பது முக்கியம். வாழ்க்கையும் அவ்வாறே, நாம் எங்கே இருக்கின்றோம்? ஒளியும் இருளும் ஒருபோதும் ஒன்று சேர்வது இல்லை. பகல் வெளிச்சத்தின் ஆதிக்கம் என்றால் இரவு இருளின் ஆதிக்கம். இவைகள் ஒரு நாளும் இணைந்து கொள்வது இல்லை. வெளியிருப்பினும் ஒளி இல்லையேல் வழி இல்லை. இஸ்ரவேல் மக்கள் தெரிவு செய்த பாதை தவறானது. தீய வழிகளுக்கு தங்களை பட்டை தீட்டிக் கொண்டார்கள். அருவருப்புகளை வாழ்வில் வரவேற்றார்கள். விக்கிரகங்களுக்கு விலை போனார்கள். படைப்பாளரை மறைந்து சுய படைப்புகளை பணிந்தார்கள். எனவே ஏசாயா இறைவாக்கினர் கடவுளின் திருச்சித்தத்தை நிறைவேற்ற அழைப்பு கொடுக்கின்றார். யாக்கோபின் வம்சத்தாரே, இறை ஒளியில் நடப்போம் என்று கூறுகின்றார். என்னதான் ஸ்மார்ட் சிட்டி, டிஜிட்டல் இந்தியா என்று நம் கிராமங்கள் மின் ஒளிகளால் ஒளிரப்பட்டாலும் மனித குலத்தை சூழ்ந்திருக்கும் மேட்டிமை, சூது மாதுமது போன்ற அந்தகார இருளில் இருந்து மாறவில்லை என்றால் நாம் தாழ்த்தப்படுவோம். இறை ஒளி எட்டாக்கனியாய் மாறிவிடும். சமூகங்கள் மாற வேண்டும் என்றால் கிறிஸ்துவின் ஒளி வீசியே ஆக வேண்டும். இந்த நாளில் ஒரு தீர்மானத்தோடு புறப்படுவோம். இருளுக்கு இடமளிக்காதபடி இறை ஒளிக்கு இடம் ஏற்படுத்துவோம். கடவுளின் அழைப்பிற்கு அடிபணிவோம். பாதைகளில் பரமனின் பாதுகாப்பை பெறுவோம். ஜெபம். நீதிபரராம் கடவுளே, உம் அன்பின் பார்வையால் எங்கள் எண்ணங்கள் வாழ்வு உமக்குள் அமைய அருள் செய்யும். ஆமென். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.